அனைவருக்கும் வணக்கம். இன்றைய கதை கலெக்டரின் செயலால் அதிர்ந்து நின்ற ஆசிரியர். ஆசிரியர் தினத்தையொட்டி மாணவர்கள் பள்ளிகளை அலங்கரித்து தங்கள் ஆசிரியர்களுக்கு வாழ்த்து தெரிவித்துக் கொண்டிருந்தனர். பள்ளியின் தலைமை ஆசிரியர் அவர்களிடம் உரையாற்றத் தொடங்கினார். ஆசிரியர்கள் உங்களுக்கு ஒரு மெழுகுவர்த்தி போன்றவர்கள். நீங்கள் அந்த ஒளியை வைத்துக்கொண்டு முன்னேற வேண்டும் என்று பேசிக்கொண்டிருக்கும் போது ஒரு அரசு வாகனம் பள்ளியின் வாசலில் வந்து நின்றது. உடனே அனைவரும் திகைத்தனர். அந்த வாகனத்தில் இருந்து ஒருவர் இறங்கி தலைமை ஆசிரியர் அறையை நோக்கி சென்றார். உடனே தலைமை ஆசிரியர் அங்கு சென்று அவரிடம் பேசத் தொடங்கினார். ஏனென்றால் அந்த வாகனம் மாவட்ட ஆட்சியர் உடையது. எனவே வருபவர் ஆட்சியராகத்தான் இருப்பார் என்பது புரிந்தது. பள்ளியை ஆய்வு செய்யத்தான் வந்திருக்கிறாரோ என்று எண்ணிக்கொண்டே பேசத் தொடங்கினார். ஆனால் அவர் சந்திரன் என்ற ஆசிரியரை பற்றி விசாரிக்கத் தொடங்கினார். அந்த பெயரில் எந்த ஆசிரியரும் இல்லை. நான்கு வருடங்களுக்கு முன்பு ஓய்வு பெற்றவரின் பெயர் சந்திரன். நீங்கள் அவரை கேட்கிறீர்களா என்று கேட்க அவர்தான் என்பதை உறுதி செய்தார். அவரின் முகவரியை வாங்கி கொண்டு புறப்பட எழுந்தார். தலைமை ஆசிரியருக்கு ஒரு ஆர்வம் ஏற்பட தொடங்கியது. தவறாக எடுத்துக்கொள்ளவில்லை என்றால் ஒரு ஆசிரியை பற்றி தெரிந்து கொள்ள பள்ளி வரை வந்ததற்கான காரணத்தை தெரிந்து கொள்ளலாமா என்றார். அவருக்கு நான் கடன் பட்டிருக்கிறேன். அதை நான் திருப்பி செலுத்த விரும்புகிறேன். அதனால் தான் அவரை சந்திக்க வேண்டும். இதை கேட்டதும் தலைமை ஆசிரியர் ஆச்சரியம் அடைந்து புரியவில்லை என்றதும் ஆசிரியர் தெளிவாக விளக்க வந்தார். பல வருடங்களுக்கு முன்பு நானும் இந்த பள்ளியில்தான் படித்தேன். நான் எட்டாம் வகுப்பு படிக்கும்போது சந்திரன் ஐயா தான் எனக்கு வகுப்பு ஆசிரியர். ஒரு நாள் பாடம் நடத்தி கொண்டிருக்கும் போது எல்லா மாணவர்களிடமும் ஒரு கேள்வி கேட்டார். உங்கள் அனைவருக்கும் தலா நூறு ரூபாய் கிடைத்தால் அந்த பணத்தை என்ன செய்வீர்கள்? இந்த கேள்வியை கேட்டு அனைத்து மாணவர்களும் உற்சாகம் அடைந்தனர். ஒவ்வொருவரும் வெவ்வேறு பதில்களை சொன்னார்கள். அந்த பணத்தில் இனிப்பு வாங்கி சாப்பிடுவேன், பொம்மை வாங்குவேன் என்று சொன்னார்கள். என் முறை வரும்போது அந்த நூறு ரூபாயை என்ன செய்வேன் என்று கேட்டதும் சிறிது நேரம் அமைதி காத்தேன். ஏனென்றால் நான் எந்த பொம்மையும் உணவுப் பொருட்களையும் வாங்க விரும்பவில்லை. என் ஆசை வித்தியாசமானது. என் விருப்பத்தை சொன்னால் அனைவரும் கேலி செய்வார்கள் என்று எண்ணி அமைதியாக இருந்தேன். ஐயா அருகில் வந்து சொல் என்று கேட்டதும் அம்மாவிற்கு கண்ணாடி வாங்கி தருவேன் என்றேன். இதை கேட்டு மற்ற மாணவர்கள் சிரித்தார்கள். அவர்களை அமைதி காக்கும்படி ஆசிரியர் சொல்லிவிட்டு காரணத்தை கேட்டார். இதை உன் தந்தையிடம் சொன்னாலே வாங்கிவிடலாம் அல்லவா என்றதும் நான் பிறந்த ஒரு சில வருடங்களிலேயே அவர் உலகை விட்டு புறப்பட்டு விட்டார்.
அவர் முகம் கூட எனக்கு மனதில் நிற்கவில்லை. பிறகு அம்மாதான் தையல் தொழில் செய்து என்னை படிக்க வைக்கிறார். நாட்கள் செல்ல செல்ல அவருக்கு கண் பார்வை குறைந்து வருகிறது. ஊசியில் நூற்கோர்ப்பதற்கு மிகுந்த சிரமப்படுகிறார். இதை கொண்டு அவரின் சிரமத்தை கொஞ்சம் குறைக்கலாம் என்றதும் ஆசிரியரின் கண்ணில் கண்ணீர் தேங்கியது. இதன் மூலம் உன் அம்மா மீது உனக்குள்ள பாசம் தெரிகிறது. பின் நாட்களில் நீ பெரிய மனிதராக உயர்ந்து நிற்பாய். சந்திரனின் ஒளி உன் மீது ஒரு நாள் ஒளிரும் என்று வாழ்த்தினார். பிறகு அவர் நூறு ரூபாயை வெகுமதியாக கொடுத்தார். கூடுதலாக அம்மாவிற்கான கண்ணாடி செலவையும் அவரே ஏற்றுக்கொண்டார். நான் அம்மாவிற்கு கண்ணாடி மட்டும் வாங்கிக் கொடுங்கள், இந்த நூறு ரூபாய் வேண்டாம் என்றதும் உன்னிடம் பணம் வரும்போது இதை திருப்பிக் கொடு என்றார். அதன் பிறகு அவர் என் படிப்பின் மீது மிகுந்த ஆர்வம் கொண்டார். பாடப்புத்தகங்கள் தவிர அறிவை பெருக்கும் புத்தகங்களை வாங்கி கொடுத்து படிக்க வைப்பார். ஒரு பைசா கூட வாங்காமல் என் கல்விக்கு பாதை அமைத்து கொடுத்தார். இன்று நான் வெற்றிகரமான மனிதராக இருப்பதற்கு சந்திரன் ஐயா மட்டுமே காரணம் என்றார். இதை கேட்ட தலைமையாசிரியர் மிகவும் உணர்ச்சி வசப்பட்டார். பிறகு அந்த முகவரியை நோக்கி சென்றார். அங்கு சென்று பார்த்ததும் அந்த வீடு வேறொருவருக்கு விற்கப்பட்டது தெரிந்தது. அவரிடம் புது முகவரியை வாங்கி கொண்டு அந்த வீட்டிற்கு சென்று பார்த்தார். கதவை தட்டி, நான் சந்திரன் ஐயா அவர்களை பார்க்க வேண்டும் என்றார். நீங்கள் யார், எதற்கு அப்பாவை பார்க்க வேண்டும் என கேட்டதும் அவர் ஐயாவின் மகன் என்பதை புரிந்து கொண்டார். அப்பா இப்போது இங்கு இல்லை, அவர் ஊருக்கு சென்றிருக்கிறார் என்றார். நான் அவரிடம் கடன் வாங்கி இருந்தேன், அதை திருப்பிக் கொடுக்க வந்திருக்கிறேன் என்றதும் அவன் அதிர்ச்சியடைந்து, என்னிடம் தாருங்கள், நான் கொடுத்து விடுகிறேன் என்றார். வேண்டாம், முகவரியை கொடுங்கள், நானே நேரில் சென்று பார்த்து தருகிறேன் என்றதும் அவன் என்ன சொல்வது என்று தெரியாமல் தடுமாறி பதில் சொன்னான். அவன் தடுமாற்றத்திலிருந்தே அவன் பொய் கூறுகிறான் என்று ஆட்சியருக்கு புரிந்தது. பிறகு அதட்டி கேட்டதும் அப்பா ஓய்வு பெற்றதும் என் நடவடிக்கைகளை சுட்டிக்காட்டி குற்றம் சொல்லிக் கொண்டே வந்தார். அது என்னை மிகுந்த கோபம் அடைய வைத்தது. அதனால் அவரிடம் என் அலுவலகத்திற்கு அருகிலேயே வீடு வாங்கிக் கொள்ளலாம் என்று வீட்டை விற்றுவிட்டு அந்த பணத்தில் புதிய வீட்டை வாங்கி கொண்டேன். பிறகு சில நாட்களிலேயே அவரை முதியோர் இல்லத்தில் சேர்த்து விட்டேன் என்று சிறிதும் கலங்காமல் சொன்னான். உடனே அவர் முதியோர் இல்லத்திற்கு சென்று அங்கு சந்திரன் ஐயா அவர்களை விசாரித்தார். பிறகு அவர் அங்கு இருப்பதை உறுதி செய்து கொண்டு மாவட்ட ஆட்சியராக இல்லாமல் ஒரு மாணவனாக தனது ஆசிரியரை சந்திக்க சென்றார். அவரின் நிலை கண்டு அவன் கண்களில் கண்ணீர் துளி மின்னியது. அதை மறைத்து கொண்டு, ஐயா எப்படி இருக்கிறீர்கள் என்று கேட்டுக்கொண்டே அவரின் அருகில் அமர்ந்தான். அவருக்கு யார் நம்மை வந்து பார்ப்பது என்று பதட்டத்துடன் கூடிய ஆச்சரியம் அடைந்தார். ஐயா, என்னை தெரிகிறதா? நான் தான் கபிலன், உங்களின் மாணவன் என்று பழைய நினைவலைகளை எடுத்து கூறினான்.
அவர் சில நிமிடம் யோசித்து புரிந்து கொண்டார். ஐயா, அன்று கொடுத்த அந்த நூறு ரூபாய் என் வாழ்க்கையை மாற்றியது. கடன் அன்பை முறிக்கும் என்று சொல்வார்கள். அதனால் தான் அந்த கடனை திருப்பி செலுத்த வந்திருக்கிறேன் என்றதும், என்றோ செய்த எதிர்பாராத உதவியை நினைத்து இன்று அதை திருப்பித் தருகிறேன் என்று சொல்கிறாயே என்று உணர்ச்சி வசப்பட்டார். தான் அக்கறையுடன் வளர்த்த தன் ஒரே மகன் உயிருடன் இருக்கிறேனா இல்லையா என்று கூட தெரியாமல் அவன் ஆடம்பர வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறான். முதுமைதான் குழந்தைகள் பெற்றோர்களை பாதுகாக்க வேண்டிய நேரம். ஆனால் அது ஏன் சிலர் வளர்த்துவிட்ட பெற்றோரை கைவிடுகிறார்கள் என்பதுதான் தெரியவில்லை என்று மிகவும் வருத்தத்துடன் பேசினார். கபிலனோ, வருத்தப்பட வேண்டாம் ஐயா, பெற்றோரின் மகத்துவம் அறியாத பிள்ளைகள் துரதிருஷ்டமானவர்கள் என்றான். உன் அம்மா எப்படி இருக்கிறார்கள் என்று அவர் கேட்டதும், நாங்கள் கஷ்டப்படும் போது என்னுடன் இருந்தார்கள். ஆனால் நான் நல்ல நிலைக்கு வந்ததும் அவர்களை பேணிக்காக்கும் பொறுப்பை எனக்கு தராமல் உலகை விட்டு சென்று விட்டார்கள் என்றதும், சரி, நீ என்ன வேலை செய்கிறாய் என்று ஆசிரியர் கேட்டதும், ஐயா, உங்கள் வழிகாட்டுதலின்படி படித்ததால் நான் இன்று மாவட்ட ஆட்சியர் என்றான். அதை கேட்டு பெருமை அடைவதற்குள் அவரது உதவியாளர், எல்லாம் தயாராக உள்ளது, செல்லலாம் என்றதும், ஐயா, விடைபெறும் நேரம் வந்துவிட்டது, செல்லலாமா என்றார். கபிலன் ஆசிரியர் கையை பிடித்து கொண்டு அவரை கூட்டிச் செல்ல முற்பட்டார். ஆசிரியர் எங்கு செல்கிறோம் என்றதும், ஐயா, என் வீடு பெரியவர்கள் என்று வெறுமையாக உள்ளது. நீங்கள் வந்தால் சந்திரனின் ஒளி வீசுவது போல என் வீடு மாறும். தயவு செய்து இந்த நன்றி கடனை ஏற்றுக்கொண்டு வாருங்கள் என்றார். மாவட்ட ஆட்சியர் வாகனத்தில் ஏறி கபிலனின் வீட்டை அடைந்தார். அங்கு அவரின் மனைவி அவரை இன்பமுடன் வரவேற்றார். நான் என் வாழ்க்கைக்கு விளக்கேற்றிய ஒரு தெய்வத்தை பற்றி உன்னிடம் சொன்னேன் அல்லவா, அவர்தான் இந்த ஐயா என்றதும் நன்றி தெரிவித்தார். அவருக்காக அறையை தயார் செய்து கொடுத்தனர். இதை பார்த்ததும் எவ்வளவு பெரிய இடத்திற்கு சென்றாலும் பணிவு என்பது ஒருவரை உயர்ந்த இடத்திற்கு கூட்டி செல்லும் என்பதை நேரில் பார்க்கிறேன் என்று நினைத்து கொண்டே கண்ணீர் சிந்தினார். அவர்கள் இருவரும் அவரை நன்றாக பார்த்து கொண்டனர். கபிலனின் மகனும் தாத்தா தாத்தா என்று நன்கு ஒட்டி கொண்டான். சில மாதங்கள் சென்றன. சந்திரன் ஐயாவின் மகன் அரசு வேலையில் லஞ்சம் வாங்கியதால் பிடிபட்டான். அதனால் அவன் தற்காலிக பணி நீக்கம் செய்யப்பட்டான். அதிலிருந்து வெளியே வர பல வழிகளில் முயற்சித்தும் பயனில்லாததால் தந்தையின் யோசனை வந்தது. அவனுக்கு தெரியும் அவனுடைய தந்தை இப்போது முதியோர் இல்லத்தில் இல்லை, கபிலனுடன் சென்று இருக்கிறார். நாம் சென்று அவரிடம் உதவி செய்ய கேட்டால் மாவட்ட ஆட்சியர் உதவி கிடைக்கும் என்று அங்கு சென்றான். அங்கே சென்று காவலாளியிடம் என் தந்தை உள்ளே இருக்கிறார், அவரை பார்க்க வேண்டும் என்று கேட்டதும் அவர் மறுத்துவிட்டார். வெளியில் ஏதோ சத்தம் வருவதை பார்த்த ஐயா வெளியே வந்தார்.
காவலாளி, உங்கள் மகன் என்று ஒருவர் வந்துள்ளார். உடனே ஐயா அவர்கள், எனக்கு மகன் என்று யாரும் இல்லை என அவன் முன்பே கூறினார். அப்பா, என்னை மன்னியுங்கள், என் குடும்பத்தை காப்பாற்றுங்கள் என நடந்ததை கூறினான். இல்லை என்றால் என் வாழ்நாள் முழுவதும் நான் கம்பிகளை எண்ணிக்கொண்டே இருக்க வேண்டும் என்றான். இது எல்லாம் உன் கெட்ட செயல்களின் விளைவு. அந்த செயல்களின் பலனை நீ அனுபவிக்க வேண்டும். நேர்மையற்ற முறையில் வரும் எதுவுமே நிலைக்காது என்று மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுத்ததை விட என் மகனுக்கு சொல்லிக் கொடுத்ததுதான் அதிகம். ஆனால் நீயோ எதை விதைக்கிறோமோ அதையே அறுவடை செய்வோம். இதிலிருந்து உன்னை நான் மட்டுமல்ல, கடவுளும் கூட உன்னை காப்பாற்ற முடியாது என்று கூறி ஐயா வீட்டிற்குள் சென்று விட்டார். அவன் ஏமாற்றத்துடன் திரும்பினான். காவலாளி மூலம் கபிலன் இதை அறிந்தார். ஐயா அவர்கள் தவறு செய்தவர்கள் யாராக இருந்தாலும் தண்டிக்கப்பட வேண்டும் என்று சிறுவயதில் சொல்லிக் கொடுத்ததை நினைவில் கொண்டு வந்தான். மகனாக இருந்தாலும் சிபாரிசு செய்யக்கூடாது என்ற எண்ணம் நம் கலெக்டர் பதவியிலும் கடைபிடிக்க வேண்டும் என்று இன்றும் நமக்கு பாடம் கற்பித்துக் கொண்டிருக்கிறார் என கபிலன் உணர்ந்தார். இதில் சந்திரன் ஐயா செய்தது சரியா என்பதை கருத்துக்களாக பதிவிடுங்கள். நன்றி. இது போன்ற கதைகளை கேட்க குட்டி ஸ்டோரி டைமுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.